திரைப்படத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை அறிமுகம் செய்கிற போதும் பின்னணி இசையுடன் அறிமுகம் செய்வது அப்படிங்கிறது இப்போ இருக்கு. இது இப்போ மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் இல்லை. கம்பராமாயண காலத்திலிருந்து கதாபாத்திரத்தை அறிமுகம் செய்கிற போது பின்னணி இசை கொடுப்பது நம்முடைய செய்யுள் மரபில் நம்முடைய பெரியவர்கள் செஞ்சிருக்காங்க. கம்பர் சீதையை அறிமுகம் செய்கிற போது பொன்னின் ஒளி பூவின் வெறி சாந்து பொதி சீதம் மின்னின் நெழில் அன்னவள் தன் மேனி மொழிமான அன்னமும் அறம்பயரும் ஆரமிழ்தும் நாண மண்ணவ இருந்த மணி மண்டபம் அடைந்தாள் அப்படிங்கிற சந்தத்துல சீதையை அறிமுகம் செய்கிறார். சீதையை இப்படி அறிமுகம் செய்த கம்பர் எதிர்மறை கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய சூர்ப்பனகையை அறிமுகம் செய்கிற போதும் இதே சந்தத்துடன் பஞ்சி ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மனுங்க செஞ்சவிய கஞ்சம் நிகர் சீரடியலாகி அம்சொலிள மஞ்ச என அன்னம் என மின்னும் வஞ்சி என நஞ்சம் என வஞ்சமகள் வந்தாள் அப்படின்னு சொல்லி அறிமுகம் செய்கிறார். இப்ப நேர்மறை கதாபாத்திரத்தையும் எதிர்மறை கதாபாத்திரத்தையும் ஒரே சந்தத்துடன் அறிமுகம் செய்கிறாரே அப்படின்னு ஐயம் நமக்கு வரலாம். ஆனால் இந்த ஐயத்தை போக்கக்கூடிய தன்மையை தமிழ் உலகத்துல மாபெரும் ஆளுமையாக விளங்கிய கு அழகிரிசாமி அவர்கள் விளக்கம் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, சீதை நடந்தாள் அது அழகாக இருந்தது, ஆனால் சூர்பனகை அழகாக நடந்தாள் அப்படின்னு சொல்லுகிற ஒரு நுட்பத்தை சொல்லுவார். இந்த பாடல்ல குறிப்பாக சூர்பனகையை சொல்லக்கூடிய பாடல்ல பஞ்சி ஒளிர் விஞ்சி குளிர் பல்லவ மனுங்க செஞ்சவிய கஞ்சம் நிகர் சீரடியலாகி அம்சொலிள மஞ்ச என அன்னம் என மின்னும் வஞ்சி என நஞ்சம் என வஞ்சமகள் வந்தாள். இந்த பாடல் எவ்வளவு இனிமையா இருக்கு பார்த்தீங்களா? இனிமைக்கு காரணம் என்ன? அந்த பாடல்ல பெரும்பான்மையாக மெல்லின எழுத்துக்கள் மட்டும்தான் பயின்று வருகிறது. வல்லினம் சொல்லுகிற போது அந்த பாடல் கொஞ்சம் வன்மையாக இருக்கும், சொல்வதற்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் மெல்லெழுத்துக்களால் ஒரு பாடல் வருகிற போது அதை சொல்வதற்கும் கேட்பதற்கும் இனிமையாக இருக்கும். உரையாசிரியர்கள் உரை எழுதுகிற போது சொல்றாங்க, வல்லெழுத்துக்கள் கல்மேல் கை வைத்தாற் போலவும் மெல்லெழுத்துக்கள் மணல் மேல் கை வைத்தாற் போலவும் இடையின எழுத்துக்கள் மண்மேல் கை வைத்தாற் போலவும் சொல்றாங்க. அந்த வகையில கம்பர் இங்கே மெல்லெழுத்திலே கை வைத்து சூர்பனகையை அழகாக அறிமுகம் செய்திருக்கிறார்.